அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மதரசா ரவுதாத்துல் ஜன்னா மிசான் மசானுடைய நஹ்வு சம்மந்தப்பட்டபடிய பாடத்தினுடைய அவாமில் பாடம். நேற்று ஃபிஅல்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இன்றைக்கி அதே போல தான் ஃபிஅல் என்ன அமல் செய்யுமோ அதே போல் தான் அமல் செய்யும். ஃபிஅல் வந்து லாசிமான ஃபிஅலாக வந்தால் ஃபாயிலுக்கு ரஃப செய்யும், முத்தாதியான ஃபேலாக வந்தால் ஃப ஃபாயிலுக்கு ரஃப செஞ்சு மஃபூலுக்கு நசப் செய்யும், மஜ்ஹூலான ஃபேலாக இருந்தால் நாயிப் ஃபாயிலுக்கு ரஃப செய்யும் அப்படின்னு நேற்று படித்தோம் பதினாலாவது வகையில். இன்றைக்கி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு வகையும் படிக்க போகிறோம். இந்த மூணு வகையும் என்ன அப்படின்னா ஃபியலை போல தான். இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா. இஸ்மு ஃபாயில்னா ஒரு செயலை செய்யக்கூடியவன், சாப்பிடக்கூடியவன், வண்டி ஓட்டக்கூடியவன், தண்ணி குடிக்கக்கூடியவன். ஆக்கிலுன், ஷாரிபுன். ஷாரிபுன்னா தண்ணி குடிக்கிறவன், ஆக்கிலுன் சாப்பிடக்கூடியவன், காரியுன் ஓதக்கூடியவன். இதெல்லாம் இஸ்மு ஃபாயில். அதே இஸ்மு மஃபூல் கொலை செய்யப்பட்டான், மக்தூலுன், மத்ரூபுன் அடிக்கப்பட்டான். இது இஸ்மு மஃபூல். சிஃபத்து முஷப்பஹா அப்படிங்கிறது ஹசன அழகானான், கரும சங்கையானான். இதெல்லாம் வந்து இந்த சிஃபத்து முஷப்பஹா. இப்போ இவைகள்லாம் இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா இவைகள்லாம் என்ன செய்யும்? இவைகளுக்கு பின்னாடியும் ஃபாயில் மஃபூல் வரும். லாசிமாக இருந்துச்சுன்னா எந்த ஃபா இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் லாசிமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி ஃபாயில் வரும். அந்த ஃபாயிலுக்கு இந்த இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா என்ன செய்யும்? ரஃபா செய்யும். அதுவே அந்த இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா என்னவாக இருந்துச்சு? முத்தாத்தியான இஸ்மு ஃபாயிலாக இஸ்மு மஃபூலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போது அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசபு செய்யும்.
புரியுதா? அதுதான் என்ன செய்ய போகிறாங்க, இந்த மூணு வகையிலையும் சொல்ல போகிறாங்க. இஸ்மு ஃபாயிலை பற்றி படிக்க போகிறோம், இஸ்மு மஃபூலை பற்றி படிக்க போகிறோம், சிஃபத்து முஷப்பா பற்றி படிக்க போகிறோம். பாருங்கள், பதினைந்தாவது வகையாகிறது அந்நவுல் ஹாமிசு அஷரா. பதினைந்தாவது வகையாகிறது நவுன வகை, ஹாமிசனா ஐந்து, அஷர்னா பத்து, பதினைந்து மொத்தம். பதினைந்தாவது வகையாகிறது இஸ்முல் ஃபாயில். மூணு படிக்க போகிறோம். ஒன்று இஸ்மு ஃபாயில், இரண்டாவது இஸ்மு மஃபூல், மூணாவது சிஃபத்து முஷப்பஹா. அப்போ முதல் நம்ம படிக்க போகிறது இஸ்மு ஃபாயில். இஸ்மு ஃபாயில் என்ன செய்யும்? வஹுவ யஅமலு அமல ஃபிஅலிஹி. அது என்ன செய்யும்? அதனுடைய ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யும். அதாவது எல்லா வகையும் இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா எல்லாமே எதிலிருந்து வந்தது தான்? அதனுடைய ஃபிஅலிருந்து வந்தது தான். ஃபஅல யஃஅலு ஃபஅலன் ஃபஹுவ ஃபாயிலுன். இப்போ ஃபஅல என்ற அந்த வசனில் இருந்து தான் ஃபாயிலுன் என்ற இஸ்மு ஃபாயில் வந்துச்சு. புரியுதா? கத்தல யக்துலு கத்லன் ஃபஹுவ காத்திலுன். கத்தல என்ற அந்த ஃபிஅலில் இருந்து தான் காத்திலுன் என்ற இஸ்மு ஃபாயில் வந்துச்சு. புரியுதா? நசர என்சுரு நசரன் ஃபஹுவ நாசிருன். நசர என்ற ஃபிஅலில் இருந்து தான் நாசிருன் என்ற இஸ்மு ஃபாயில் வந்துச்சு. அஜனாஸ் படிச்சிங்கன்னா புரியும். அப்போ நசர என்சுரு நசரன் ஃபஹுவ நாசிருன், நுசிர என்சுரு நசரன் ஃபஹுவ மன்சூருன். இப்போ அந்த மன்சூருன் என்பது எதுலேருந்து தான் வந்துச்சு? நசர என்ற ஃபிஅலில் இருந்து தான் இந்த மன்சூர் என்ற இஸ்மு மஃபூல் வந்துச்சு. தரப யத்ரிபு தர்பன் ஃபஹுவ தாரிபுன், துரிப யத்ரபு தர்பன் ஃபஹுவ மத்ரூபுன். தரப என்ற அந்த ஃபிஅலில் இருந்து தான் மத்ரூபுன் என்ற இஸ்மு மஃபூல் என்ன செஞ்சு வந்துச்சு. அப்போ அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா. சிஃபத்து முஷப்பஹா அப்படின்னா ஒரு செயலை அழகாக்க ஒப்பாக இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறது. இப்போ இதெல்லாம் எதிலிருந்து எடுக்கப்பட்டது தான்? ஃபியலிருந்து எடுக்கப்பட்டதுனால தான் இருக்கிறதுனால இது ஃபியலுடைய அமலாக அமல் செய்யுங்கிறாங்க. ஃபியல் என்ன அமல் செய்யும்? அதுக்கு பின்னாடி வந்த ஃபாயிலுக்கு ரஃப செஞ்சு மஃபூலுக்கு நசப் செய்யும். லாசிமான ஃபேலாக இருந்தால் ஃபாயிலுக்கு மட்டும் ரஃப செய்யும். முத்தாந்தியாக இருந்தால் மஃபூலுக்கு நசப் செய்யும், ஃபாயிலுக்கு ரஃப செஞ்சு மஃபூலுக்கு நசப் செய்யும். மஜ்ஹூலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாயிப் ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். அப்போ அதனுடைய ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அதே அமலை அதனுடைய இஸ்மு ஃபாயிலும் இஸ்மு மஃபூலும் சிஃபத்து முஷப்பாவும் செய்யும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் வஹுவ யஅமலு அமல ஃபிஅலிஹி அப்படின்னு போட்டிருக்காங்க. புரியுதா? வஹுவ அந்த இஸ்மு ஃபாயில் ஆகிறது யஅமலு அமல் செய்யும் அமல ஃபிஅலிஹி அந்த ஃபி அதனுடைய ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யும். சரியா? அந்த ஃபிஅலிஹி வந்து அந்த ஹி வந்து எதை இந்த மீர் எதை பற்றி இஸ்மு ஃபாயிலை பற்றி. அந்த இஸ்மு ஃபேலுடைய இஸ்மு ஃபாயிலுடைய ஃபேல் எந்த அமலை செய்யுமோ அதே அமலை இதுவும் என்ன செய்யும், இஸ்மு ஃபாயிலும் செய்யும். அதே போல் வஹுவ அமல் அமல ஃபேலியில் மஅரூஃபி, மஅரூஃபான ஃபேல், மஜ்ஹூலான ஃபேல், மஅரூஃபான ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அந்த அமல் செய்யும். ஃபைன்கான லாசிமன் அந்த இஸ்மு ஃபாயில் என்ன செஞ்சிருந்தால், ஃபைன்கான ஆகியிருந்தால் அந்த இஸ்மு ஃபாயில் ஆகியிருந்தால் லாசிமன் லாசிமாக ஆகியிருந்தால், லாசிமாக இருந்தால் என்ன செய்யும், ஃபாயிலுக்கு மட்டும் ரசம் ரஃபா செய்யும், மஃபூல் வராது. ஃபயர் ஃபவுல் ஃபாயில ஃபக்கத்து ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு செய்யும். ஃபயர் ஃபாஉ அந்த இஸ்மு ஃபாயில் ரஃபு செய்யும். அல் ஃபாயில ஃபக்கத்து ஃபக்கத்து ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு செய்யும். நஹு ஜெய்துன் காயிமுன் அபூஹு, ஜெய்தாகிறவன் அவனுடைய தந்தை நிற்கக்கூடியவராக இருக்கிறார். ஜெய்துன் ஜெய்தாகிறவன் காயிமுன் நிற்கக்கூடியவனாக இருக்கிறார். யார்? அபூஹு அவனுடைய தந்தை. ஹூ அந்த அபூஹுன்னு இருக்கக்கூடிய ஹூ எதை பார்த்து? ஜெய்தை பார்த்து. புரியுதா? இப்போ என்ன நமக்கு விஷயம்? தர்கீப் என்ன? ஜெய்துன் முப்ததா, காயிமுன் ஹபரு, அபு ஃபாயில் முலாஃபு, ஹு முலாஃபு இலை. சரியா? கருத்தர்த்தம் ஜெய்தாகிறவன் அவனுடைய தந்தை நிற்கக்கூடியவராக இருக்கிறார். கருத்தர்த்தம். சட்டம் காயிமுன் என்ற அந்த லாசிமான இஸ்மு ஃபாயில், முத்தாத்தியான இஸ்மு ஃபாயில் அல்ல, லாசிமான இஸ்மு ஃபாயில் என்ன அமல் செஞ்சிருக்கு? பின்னாடி வந்திருக்கக்கூடிய அபு என்ற இஸ்முக்கு ஃபாயிலுக்கு ரஃபா செஞ்சிருக்குது. சரியா? எதனுடைய அமலாக? எப்படி? காம நேற்று படித்தோம். ஃபேல் காம என்பது லாசிமான ஃபேல். காம ஜெய்துன் ஜெய்து நின்றான். அப்போ காம என்ன லாசிமான ஃபேல் என்ன செஞ்சு? பின்னாடி வந்திருக்கக்கூடிய ஜெய்துன் என்ற ஃபாயிலுக்கு ரஃபா செஞ்சா, அதே போல் இப்போ காயிமுன் என்ற இஸ்மு ஃபாயில் அபு என்ற ஃபாயிலுக்கு என்ன செஞ்சிருக்குது? ரஃபா செஞ்சிருக்குது. சட்டம் அதான் விஷயம். புரியுதா? தர்க்கி பார்த்தாச்சு, சட்டம் பார்த்தாச்சு, அர்த்தம் பார்த்தாச்சு, கருத்தர்த்தம் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்கள், ஒயின்கான முத்தாத்தியன் அந்த இஸ்மு ஃபாயில் ஆகியிருந்தால், முத்தாத்தியன் என்ன இஸ்மு ஃபாயிலாக, முத்தாத்தியன் இஸ்மு ஃபாயிலாக ஆகியிருந்தால் ஃபென்சிபுல் மஃபூல ஐதன், ஃபாயிலுக்கு ரஃபு செய்வதுடன் மஃபூலுக்கும் நசபு செய்யும். ஃபென்சிபு நசபு செய்யும். அல் மஃபூல ஐதன் மஃபூலுக்கும் நசபு செய்யும். அப்போ ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசபு செய்யும். நஹ்வு ஜெய்துன் தாரிபுன் அபூஹு அம்ரன். ஜெய்தாகிறவன் அவனுடைய தந்தை அம்ரை அடிக்கக்கூடியவராக இருக்கிறார். கருத்தர்த்தம், ஜெய்தாகிறவன் அவனுடைய தந்தை அம்ரை அடிக்கக்கூடியவராக இருக்கிறார். கருத்தர்த்தம். வார்த்தைக்கு அர்த்தம், ஜெய்துன் ஜெய்தாகிறவன், தாரிபுன் அடிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அபூஹு அவனுடைய தந்தை அடிக்கக்கூடியவராக இருக்கிறார், அம்ரன் அம்ரை. இது வார்த்தைக்கு அர்த்தம். கருத்தர்த்தம், ஜெய்தாகிறவன் அவனுடைய தந்தை அம்ரை அடிக்கக்கூடியவராக இருக்கிறார். தர்கீபன ஜெய்துன் முப்ததா, லாரிபுன் ஹபரு, அபு ஃபாயிலு, ஹு முதாஃபிலை, அபு ஃபாயில் முதாஃபு, ஹு முதாஃபிலை, அம்ரன் மஃபூல். தர்கீப் சட்டம் என்ன? லாரிபுன் என்ற அந்த இஸ்மு ஃபாயில் பின்னாடி வந்திருக்கக்கூடிய அபு என்ற ஃபாயிலுக்கு நஸ் ரஃபா செஞ்சிருக்குது. அதற்கடுத்து வந்திருக்கக்கூடிய அம்ரன் என்ற மஃபூலுக்கு நசப் செஞ்சிருக்குது. சட்டம் இது நமக்கு இங்கே இந்த உதாரணத்தில் சட்டம். ஏன் லாரிபுன் என்பது முத்தாத்தியான இஸ்மு ஃபாயில். அந்த முத்தாத்தியான இஸ்மு ஃபாயில் பின்னாடி வந்திருக்கக்கூடிய அபு என்ற ஃபாயிலுக்கு ரஃபும் அதற்கடுத்து வந்திருக்கக்கூடிய அம்ரன் என்ற மஃபூலுக்கு நசபும் செஞ்சிருக்குது. லாரிபுன் என்ற இஸ்மு ஃபாயில் எதை போன்ற அமல் செஞ்சிருக்குது? அதனுடைய ஃபேல் தரப என்பது என்ன அமலை செய்யுமோ அதே போல் லாரிபுன் என்ற இஸ்மு ஃபாயிலும் ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசபு செஞ்சிருக்குது. விஷயம் புரியுதா? அப்போ நம்ம இந்த பதினைந்தா பதினைந்தாவது வகையில் என்ன படிச்சிருக்கோம்? இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலை பற்றி படிச்சிருக்கிறோம். இஸ்மு ஃபாயில் என்ன செய்யும்? அதனுடைய ஃபியாலோட அமல் என்ன செய்யுமோ அதை அமல் செய்யும் சொன்னோம். புரியுதா? அது லாசிமாக இருந்துச்சுன்னா ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு, மஃபூ முத்தாந்தியாக இருந்தால் ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசப் செய்யும். அதுக்கடுத்து பதினாறாவது வகை பாருங்கள், இஸ்மு மஃபூல் என்ன செஞ்சான்? மூணு படிப்பணும்னு சொன்னோம். ஒன்று இஸ்மு ஃபாயில், ரெண்டாவது இஸ்மு ஃபூல், மூணாவது சிஃபத்து முஷப்பஹா. ஒன்று முடிஞ்சால் ரெண்டாவது இஸ்மு மஃபூல். அண்ணாவும் சாதி சாஷரா பதினாறாவது வகையாகிறது இஸ்மு மஃபூல். இது என்ன செய்யும்? ஓஹூப அந்த இஸ்மு மஃபூல் ஆகிறது அமலு அமல ஃபிஅலிஹி. ஓஹுவ அந்த இஸ்மு மஃபூல் ஆகிறது அமலு அமல் செய்யும், அமல ஃபிஅலிஹி அதனுடைய ஃபியலுடைய அமலாக அமல் செய்யும். எந்த ஃபேல்? அல் மஜ்ஹூலி, அதனுடைய மஜ்ஹூலான ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அந்த அமலை செய்யும். மஜ்ஹூலான ஃபேல் என்ன செய்யும்? நேற்று படித்ததில் சொன்னோமே, மஜ்ஹூலான ஃபேலு பின்னாடி என்ன செய்யாது? ஃபாயில் வராது, நாயிப் ஃபாயில் தான் வரும். அதாவது மஃபூல் தான் அசல் வரும். ஒரு ஃபேல் ஒரு ஃபேலுக்கு எப்படி ஃபாயில் தான் அவசியமே தவிர எது அது அவசியம் இல்லை, மஃபூல் அவசியம் இல்லை. அதனால் அந்த மஃபூலை தூக்கி ஃபாயிலுடைய அந்தஸ்தில் நிப்பாட்டி ஃபாயிலுக்கு ரஃபு செய்வதைப் போல் இந்த நாயிப் ஃபாயிலுக்கு நசப் என்ன செய்வோம், ரஃபு செய்வோம் அப்படின்னு நேற்று படித்தோம். அதே போல் தான் இங்கே இஸ்மு மஃபூல் எதுலேருந்து எடுக்கப்பட்டது தான், ஃபா ஃபேலேருந்து எடுக்கப்பட்டது தான். உதாரணம் சொன்னதை போல் தரப யத்ரிபு தர்பன் ஃபஹுவ தாரிபுன், துரிப யுத்ரபு தர்பன் ஃபஹுவ மத்ரூபுன். அப்போ மத்ரூபுன் என்ற இஸ்மு மஃபூல் என்ன செய்யும், அதனுடைய ஃபேலாக இருக்கக்கூடிய தரப என்பது எந்த அமலை செய்யுமோ அதே போல் அமலாக அமல் செய்யும். இங்கே என்ன, நம்ம மத்ரூபன் என்பது இஸ்மு மஃபூலு மஜ்ஹூலு, மஜ்ஹூலாக இருக்கனால ஃபேல் மஜ்ஹூல் என்ன அமல் செய்யுமோ அதை அமல் செய்யக்கூடிய உதாரணத்தை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. எப்படி நஹபு ஜெயிதுன் ஜெய்தாகிறவன், மத்ரூபுன் குலாமுஹு அவனுடைய அடிமை அடிக்கப்பட்டான். யார் அடித்தான்னு தெரியல, எவன் அடித்தான்னு என்ன செய்யலை, அந்த அவனுடைய அடிமையை யார் அடித்தான்னு தெரியல. அப்போ ஃபாயில் இல்லை, இங்கே மஃபூல் தான் இருக்குது. ஆனால் மஃபூலை என்ன செஞ்சிட்டோம், ஃபாயிலுடைய அந்தஸ்தில் வச்சு ரஃபாவே செஞ்சுருக்கிறோம். சரி, புரியுதா? அர்த்தம் என்ன? ஜெயிதுன் ஜெயிதாகிறவன், மதுரூபுன் குலாமுஹு அவனுடைய அடிமை அடிக்கப்படக்கூடியவனாக இருந்தான், அடிக்கப்பட்டவனாக இருந்தான், இருக்கிறான். தர்கிபனா ஜெயிதுன் முபத்ததா மதுரூபுன் ஹபரு குலாமு ஃபாயில் முதாஃபு ஹூ முதாஃபிலை. சட்டம் என்ன? மதுரூபன் என்ற இஸ்மு மஃபூல் அந்த பின்னாடி வந்திருக்கக்கூடிய குலாம் என்ற ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சிருக்குது இஸ்மு மஃபூல், மஜ்ஹூலான இஸ்மு மஃபூல். புரியுதா? அந்த மத்ரூபின் என்ற இஸ்மு மஃபூல் அதனுடைய ஃபே ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அந்த அமல் என்ன செஞ்சிருக்குது செஞ்சிருக்குது. விஷயம் புரியுதா? அடுத்து பாருங்கள், அந்நௌ சாபிஉ அஷர பதினேழாவது வகை சிஃபத்து முஷப்பஹா. சிஃபத்து முஷப்பஹாவும் அப்படி தான் என்ன செய்யும், ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். அந்நௌ சாபிஉ அஷர பதினேழாவது வகையாகிறது சிஃபத்துல் முஷப்பஹத்து, சிஃபத்து முஷப்பஹாவாக இருக்கின்றது. வஹிய அந்த சிஃபத்து முஷப்பஹாவாகிறது தர்ஃபவுல் ஃபாயில ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். நஹவு ஜெய்துன் ஹசன வஜ்ஹுஹு, ஜெய்தாகிறவன் அவனுடைய முகம் அழகானவனாக இருக்கிறான். புரியுதா? ஜெய்துன் முப்ததா ஹசன சிஃபத்து முஷப்பஹா வஜ்ஹு ஃபாயில் முஷப்பஹா முதாஃபு ஹூ முதாஃபிலே.
ஜும்லா சேர்ந்து ஜைதுன் என்ற முப்ததாவுக்கு ஹபர். நமக்கு என்ன இங்கே சட்டம்? ஹசன என்ற சிஃபத்து முஷப்பஹா பின்னாடி வந்திருக்கக்கூடிய வஜுஹு என்ற ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சிருக்குது. எதை போல? அதனுடைய ஃபியலை போல. புரியுதா? ஹசன என்பது ஃபியல் தான், தர்கீபாக தான் சொல்லியிருக்கோம். ஜைதுன் என்பது முப்ததா, ஹசன ஃபியலு சிஃபத்து முஷப்பஹா, வஜுஹு ஃபாயில் சி முஷப் சிஃபத்து முஷப்பஹா, முதாஃபு ஹு முதாஃபிலை, ஹசன வஜுஹு என்ற ஜும்லா ஜைதுன் என்ற முப்ததாவுக்கு ஹபர், ஜும்லா ஹபர். விஷயம் புரிஞ்சிச்சா? அப்போது இன்றைக்கி நம்ம என்ன படிச்சிருக்கோம்? மூன்று விஷயங்கள் படிச்சிருக்கோம். என்னென்ன? இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், சிஃபத்து முஷப்பஹா. இந்த மூணும் எதை போல் அமல் செய்யும்? அதனுடைய ஃபியல் என்ன அமல் செய்யுமோ அதே போல் அமல் செய்யும். ஃபியல் லாசிமாக இருந்தால் பின்னாடி வரக்கூடிய ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு செய்யும். ஃபியல் முத்தாத்தியாக இருந்தால் பின்னாடி வரக்கூடிய ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசபு செய்யும். அதே போல் இந்த இஸ்மு ஃபாயிலும் இஸ்மு மஃபூலும் சிஃபத்து முஷப்பஹாவும் என்ன செய்யும்? லாசிமாக இருந்தால் அதுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடிய ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். இதே போல் காயிமுன் அபூஹு போல், ஜெய்துன் காயிமுன் அபூஹு போல். அதே முத்தாந்தியாக இருந்தால் ஃபாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசபு செய்யும். ஜெய்துன் தாரிபுன் அபூஹு அம்ரன் என்ற உதாரணத்தை போல். இஸ்மு மஃபூல் மஜ்ஹூலான இஸ்மு மஃபூல் வந்து அமல் செய்யும், ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு செய்யும். ஏன்? அதில் வந்து நாயி ஃபாயில் அசல் அர்த்தம் ஜெய்துன் மதுரூபுன் குலாமுஹு என்ற உதாரணத்தை போல். அடுத்து சிஃபத்து முஷப்பஹா அதுவும் என்ன செய்யும்? ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். ஜெய்துன் ஹசன வஜுஹு என்ற உதாரணத்தை போல. புரிஞ்சுச்சா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.